அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் தனம் நாடகமத்தின் நிஷா பேசுகிறேன். கேப்டன் விஜயகாந்த் ஐயா இறந்ததற்கு நம்ம தமிழகம் முழுவதும் பேர் இழப்பை ஏற்படுத்துகின்றது. நாங்களும் ஒரு நாடக நடிகர் தான். திரையுலக நாடக நடிகர்களுக்கு பெரும் பேரிழப்பு மற்றும் எங்களுக்கும் பெரும் பேரிழப்பு தான். ஏனென்றால் அவர்களுடைய ரசிகர்கள் அனைவரும் நாங்கள் நாடகம் நடிக்கும் பொழுது அவருடைய பாட்டு பாட சொல்லுவாங்க. ஐயா கேப்டன் பாட்டு பாடுவீங்களா அப்படின்னு கேட்பாங்க. ஆ ஐயா பாடுவோங்க ஐயா அப்படின்னுவோம். ஏதோ அவங்களால முடிஞ்சது எங்களுக்கு பரிசு கொடுப்பாங்க. எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். நடிப்பு என்றால் இப்படிதான் நடிக்க வேண்டும் என்று எனக்கு முன்னோடியாக திகழ்ந்த என் ஆருயிர் அண்ணன் அன்பு தலைவன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இறந்து விட்டார். அந்த இறந்த செய்தியை கண்டவுடன் என் இதயம் என் இதயமே பதறிவிட்டது. அவருடைய பாடலை தான் நான் எப்போதும் பாடிக்கொண்டிருப்பேன். விஜயகாந்தின் தீவிர ரசிகன் நான். நடிகர் சங்கத்தின் சார்பாகவும் நாடகத்துறை சார்பாகவும் நான் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவருடைய பாடலை முன்வைத்துத்தான் முதல் முதலில் நான் வரும்போது விஜயகாந்த் பாடலை பாடிதான் நான் நடிகர் துறையில் மிகவும் சிறப்பான முறையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். ஆறு ஆண்டு காலங்களாக நடிகர் துறையில் சிறப்பான நடிகர் விஜயகாந்த் என்ற பேரு வாங்க முன்னோடியாக இருந்தது அவர்தான். அவர் பாடலை முன்வைத்துதான் எத்தனையோ நலத்திட்டங்களையும் எத்தனையோ உதவிகளையும் செய்த அவர் நமக்காக உழைத்து உழைத்து ஊடாக தேய்ந்து விட்டார். நடிகர் சங்கத்தில் சிறு நடிகர் முதல் பெரிய நடிகர் அனைவருக்கும் சமமான உணவு தர வேண்டும் என்று எண்ணத்தை ஏற்படுத்தியதே அவர்தான். அந்த திட்டத்தை கொண்டு வந்ததும் அவர்தான். அவர் நல்ல எண்ணத்திற்கு எப்போதும் அவர் நல்ல முறையில் இருப்பார். அவர் பேர் என்றென்றும் நிலைக்கும். வாழ்க கேப்டன்.
அந்த வானத்தை போல மனம் படைத்த மன்னவனே, பனித்துளியை போல குணம் படைத்த தென்னவனே, மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து அதை விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னும் சொன்னது யாரு? இந்த மன்னவன் பேரு. வானத்தை போல மனம் படைத்த மன்னவனே, இந்த மண்ணை விட்டு நீயும் மறைந்தது ஏன் தென்னவனே? தமிழர் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்ற கருத்திற்கே ஒரு உதாரணமாக வாழ்ந்த ஒரு மாமனிதன் தான் விஜயகாந்த். கொடைவள்ளல் கர்ணன் என்று கேள்விப்பட்டிருப்போம். மகாபாரதத்தில் வருகின்ற கர்ணனை கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் நேரில் யாருமே பார்த்தது கிடையாது. அத்தகைய கர்ணனுக்கு ஒப்பான குணம் படைத்த ஒரு மாமனிதன் தான் தமிழகத்தில் பிறந்த நம் கருப்பு தங்கம் சொக்கத்தங்கம் விஜயகாந்த் அவர்கள்.
எத்தனையோ நடிகர்கள் யூடியூப்பில் பேசும்போது நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், பசி என்று வருவோருக்கெல்லாம் சென்னையிலே விஜயகாந்துடைய ஆபீஸ் ஒரு அன்ன சத்திரமாக விளங்கி இருக்கிறது. அது எத்தனையோ பேர் சொல்ல நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இவர் தவறான மனிதர் தான் என்று ஒருவரும் சொல்லி நான் கேள்விப்பட்டது கிடையாது. அவருடைய என்னை போன்ற நாடக கலைஞர்கள், அவருடைய பாடலை பாடாத நாடக கலைஞர்கள் யாருமே இருக்க முடியாது. அது பெண் வேடமாக இருந்தாலும் சரி, ஆண் வேடமாக இருந்தாலும் சரி. உதாரணத்துக்கு நானே வெளிவரும்போது, கதாநாயகனாக வெளிவரும்போது உன்னை தினத்தேடும் தலைவன் என்ற பாடலோடு தான் நான் வெளிவருவேன். அதை போன்று எங்களுடைய நாடக கலைஞர்கள் மனதிலே நீங்காத இடம் பிடித்த எங்கள் அருமை சகோதரர் தான் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள். நடிகர் சங்கம் கடனில் மூழ்கி இருக்கும் பொழுது நடிகர் சங்க தலைவராக வந்து அந்த கடனை அடைப்பதற்காக பல நிகழ்ச்சிகளை நடத்தி அந்த கடனை தீர்த்த ஒரு மாமனிதன், அந்த பேருக்கு உதாரணமாக அந்த கடனை தீர்த்த ஒரு மாமனிதன் தான் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள். அவரை பிடிக்காதவர் என்று யாருமே இருக்கவே முடியாது. அது ஏனோ எதற்கோ தெரியவில்லை, அந்த கடவுளுக்கே பொறுக்கவில்லை அந்த மனிதனை மண்ணில் வாழவிடாமல் அழைத்து கொண்டார். இந்த மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்களுடைய மனதில் நீங்காத இடம் பிடித்த அருமை சக்கரவர்த்தி விஜயகாந்த் அவர்கள், அவருடைய ஆன்மாவானது சாந்தி அடைய வேண்டும் என்று எங்களுடைய நடிகர்களின் சார்பாக, எங்கள் நாடக மன்றத்தின் சார்பாக அந்த ஆண்டவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.